குமரன் அவர்கள் இப்பொழுது தங்களுடைய விமர்சனத்தை ஆரம்பிப்பார்கள்.
திருவாளர் திருமதி பாக்கியநாதன் தம்பதியினரே, இந்த வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற ஜெர்மன் பேராசிரியர்களே, இந்த விமர்சனத்தில் கலந்து கொண்டுள்ள அன்பு விமர்சன நண்பர்களே, தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். இந்த விமர்சனத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் பாக்கியநாதன் தம்பதியினருக்கு ஒரு பாராட்டுதலையும் ஒரு நன்றியையும் சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். முன்னாலேயே பேசிய பேச்சாளர்கள் குறிப்பிட்டது போல ஜெர்மனிக்கு வந்து ஜெர்மனியில் வாழ்ந்து இருந்தாலும் எங்களில் எத்தனை பேருக்கு இப்படி ஒரு நூலை ஆக்குவதற்குரிய எண்ணம் தோன்றியிருக்கும் என்பது மிகவும் கடினமான ஒன்றேதான். நிச்சயமாக இங்கு வாழ்கிற காலம் எத்தனை ஆண்டுகளாக இருந்தாலும் வாழ்க்கை முறை பெரும்பாலான நம்மவர்களுக்கு என்னையும் சேர்த்துத்தான் ஒன்றாகத்தான் இருக்கிறது. உண்ணுவது, உறங்குவது, திரும்ப பழையபடி எழுவது, உண்ணுவது, உறங்குவது, இது வேலை இன்னும் கிடைக்காத எங்களை போன்றவர்களுக்கு. வேலை செய்து கொண்டிருக்கிற பழைய நண்பர்களுக்கு வேலை பார்ப்பது, வீட்டுக்கு வருவது, உறங்குவது, திரும்ப காலையில் வேலைக்கு போவது, ஒரு எந்திரமயமான வாழ்க்கை. இன்னும் சொல்ல போனால் மூளை துருப்பிடித்து போகிற ஒரு வாழ்க்கையை ஜெர்மனியில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த வாழ்க்கை இப்படியே இருக்குமேயாக இருந்தால் ஈழத்துக்கு திரும்புகிற காலகட்டத்தில் எங்களிடத்தில் இருந்த அறிவு, எங்களிடத்தில் இருந்த சிந்தனை, எங்களுடைய ஆற்றல்கள் மங்கி மடிந்து போய் ஈழத்தவர்களை பார்த்து வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலையில் நாங்களும் ஈழத்தில் போய் இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உட்படுவோம். இப்படிப்பட்ட ஒரு மூளை நசித்து போன ஒரு வாழ்க்கையை இங்கு வாழாமல் இந்த வாழ்க்கையிலும் கூட நேரத்தை தேடி எடுத்து எடுத்துக்கொண்ட நேரத்தை மிக பிரயோசனமான ஒரு காரியத்தில் பயன்படுத்தி அந்த காரியத்தின் மூலமாக இந்த நூலை வெளிக்கொணர்ந்திருக்கின்ற பாக்கியநாதன் தம்பதியினர்கள் உண்மையிலேயே பாராட்டப்படக்கூடியவர்கள். அது மாத்திரமல்ல, அவர்களை பார்த்து நாங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று கூட நான் சொல்லிக் கொள்வேன். ஏனென்றால் இந்த அளவிற்கு இந்த நிலைக்கு இன்னும் வராமல் இந்த நசிந்து போன ஜெர்மனிய மூளை சவத்து போகிற வாழ்க்கையையே திரும்ப திரும்ப வாழ்ந்து கொண்டு ஈழத்தினுடைய புதினங்களை அது செய்திகளாக இருந்தால் பயன் தரத்தக்கது. அப்படி அல்லாமல் ஈழத்தில் வாழ்ந்த பொழுது அல்லது ஈழத்திலிருந்து வருகின்றனவற்றை நம்முடைய நாட்டு வழக்கத்தின்படி சொல்லிக்கொண்டால் ஊர்வம்பு பேசுவது என்ற பாணியில பேசிக்கொண்டு சினிமா படங்களை பார்த்து கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் இந்த நூலை வெளியிட்டிருக்கிற பாக்கியநாதன் தம்பதியினரை பாராட்டுவது மட்டுமல்ல, அவர்களுக்கு முன்னால் வெட்கி தலைகுனிய வேண்டியவர்களாகவே இருக்கிறோம். ஆகவே முதலில் இந்த நூலை வெளியிட்ட பாக்கியநாதன் தம்பதியினரை நான் மனமாற பாராட்டுகிறேன். அதே வேளையில் இந்த வெளியீட்டு விழாவில் என்னை பேச அழைத்து எனக்கு ஒரு இடம் தந்ததன் மூலம் ஈழத்தில் நான் செய்து கொண்டிருந்த செய்த எனக்கு மிக விருப்பமான ஒரு காரியமான ஒன்றிற்கு ஏறத்தாழ ஒரு வருடத்துக்கு பின்னால் எனக்கு வாய்ப்பு தந்ததற்காக அவர்களுக்கு நான் நன்றியுணர்வோடு என் நன்றியையும் பாராட்டிக் கொள்கிறேன். நூலினுடைய விமர்சனத்திற்கு வரலாம். சிந்திக்க தூண்டிய ஜெர்மனிய கலாச்சாரம். இந்த நூலை பொறுத்தவரையில் மிகச் சிறப்பாக அது அச்சிடப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே சில அச்சுப்பிழைகள் இருந்தாலும் கூட அந்த நூல் அச்சிடப்பட்ட முறைமை உண்மையில் வியக்கத்தக்கது. முன்னால் நண்பர் ஜெயக்குமார் அதனை சொல்லிக் கொண்டார். இங்கிருந்து கடிதங்களை நேரத்திற்கு எழுதி நேரத்திற்கு பெறுவதற்கே வசதி இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு நூலை எழுதி முடித்து அதை ஈழத்திற்கு அனுப்பி அங்கிருந்து அதனை அச்சிட்டு இங்கு எடுத்து பிரசுரிப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு வேலை. அந்த கடினமான வேலையை நூலை பார்க்கும் பொழுது, அதனுடைய அச்சை, அதனுடைய வடிவத்தை பார்க்கும் பொழுது அந்த வேலை பாராட்டத்தக்க முறையில் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். இந்த நூல் ஏறத்தாழ நாலு அத்தியாயங்களை கொண்டதாக அமைகிறது. இந்த நாலு அத்தியாயங்கள் கலாச்சாரம், மக்கள் நடவடிக்கையும் கலாச்சாரத்தின் தாக்கமும், இந்த நாட்டு மக்களோடு பழகி கற்று பழகி கற்றுக்கொண்ட அம்சங்களை மட்டுமே பார்க்காமல் அவற்றை தனது சொந்த கலாச்சாரத்தோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டுக் கொண்டவைகளை தங்களுடைய சொந்த கருத்துக்களாக நூலாசிரியர்கள் முன்வைத்திருக்கிறார். இந்த கருத்துக்கள் ஆழ்ந்து சிந்திக்கத்தக்கனவாக இருக்கின்றன என்பது இங்கு பேசிய பேச்சாளர்களுடைய பேச்சிலிருந்து உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதிலும் பிரதானமாக அவர்கள் நூலில் ஆங்காங்கு சொல்லிக்கொண்ட கடைசியில் சிந்திக்க தூண்டுகிறோம் என்று தனித்து ரெண்டு பக்கங்களில் எழுதி கொண்ட ஒரு ஆழமான வினா அது சிந்தனைக்குரிய மிகவும் சிந்தனையை தூண்டுகிற ஒன்றாகவே அமைகிறது. அன்பு, பற்று, பாசம் என்பனவற்றுக்கு அடிப்படையாக இருப்பது என்ன? இது நம்முடைய கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்து ஊறி போன ஒன்றா, அல்லது ஜெர்மன் நாட்டு மக்களைப் போல பொருளாதார அபிவிருத்தி எமக்கு கிடைக்காததால் எம்மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒன்றா என்ற ஒரு வினாவை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். உண்மையிலேயே அது ஆழமான சிந்தனையை உள்நோக்கியதாக ஒன்றாகவே அமைகிறது.
அந்த ஒரு சிந்தனையை தூண்டிவிட்டமை இந்த நூலினுடைய சிறப்பு அம்சங்களில் ஒன்று என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். ரெண்டு கலாச்சாரங்களை பார்ப்பது வேறு, ஒரு கலாச்சாரத்தை எனக்கு பழக்கமில்லாத இன்னொரு கலாச்சாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது என்பது வேறு, அந்த ரெண்டு கலாச்சாரங்களை ஒப்பிடுவது என்பது வேறு. ஆக இந்த படிமுறைகளில் ஏறத்தாழ மூன்றாவது நிலை என்ற வகையில் ஒரு கலாச்சாரத்தை பார்த்து பார்த்ததுடன் அமையாது அந்த கலாச்சாரத்தை தன்னுடைய கலாச்சாரத்தோடு ஒப்பிட்டு அதிலே குறிப்பாக சிந்தனையை தூண்டக்கூடிய சில கருத்துக்களை அவர்கள் ஆழமாக வெளியிட்டிருக்கிறார். அந்த தன்மை இந்த நூலினுடைய பக்கங்கள் அத்தியாயம் கலாச்சாரம் என்றால் என்ன, அந்த கலாச்சாரம் பெரும்பாலும் எந்த காரணிகளினால் உருவாகிறது என்பதை சுவையாக அல்லது போனால் சுருக்கமாக விளக்குகிறது. காலதேச வர்த்தமானங்கள், மக்கள் வாழ்க்கை முறைகள், பொருளாதார நடவடிக்கைகள் ஆகிய இத்தனை தன்மைகளினால் பாதிக்கப்பட்டு அவற்றினுள்ளே இருந்து உருவாவதுதான் கலாச்சாரம் என்ற ஒரு அடிப்படையை அவர்கள் முதலாவது அத்தியாயத்திலே தெளிவுபடுத்தி இருக்கிறார். அந்த தன்மையில் கலாச்சாரம் என்பது ஒரு வாழ்க்கை முறை என்று எடுத்துக்கொண்டால் அவர்கள் சொன்னதைப் போல இந்த அம்சங்கள் எல்லாமே அந்த வாழ்க்கை முறை என்கிற கலாச்சாரத்தோடு அதனை ஏற்படுத்துவதும் பாதிப்பதும் வளர்ப்பதுமான வகையில் பங்கு கொள்கின்றன என்பது மறுக்க முடியாத உண்மை. அதே போல ஜெர்மனிய கலாச்சாரத்தை பார்ப்பதற்கு ஒரு கலாச்சாரத்தினுடைய ஆக்க காரணிகள் என்று சொல்லுகிற இந்த அம்சங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்ற வகையில் இரண்டாவது அத்தியாயம் ஜெர்மனிய மக்கள் வாழ்க்கையை பொறுத்தவரையில் அதனுடைய நிலப்பரம்பல், மக்கள் வாழ்க்கை முறை, பொருளாதார அமைப்பு, அந்த மக்களுக்கு இருக்கின்ற வாழ்க்கை வசதிகள் என்பனவற்றை விரிவாக விளக்கி காட்டுவதாக அமைகிறது. அந்த வகையில் ஜெர்மனிய மக்களின் வாழ்க்கையை பெரும்பாலானவர்களுக்கு விளங்கப்படுத்துகிற ஒரு வேலையையும் கூட இந்த இரண்டாவது அத்தியாயத்தின் மூலம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று நான் சொல்லலாம். இந்த இரண்டாவது அத்தியாயம் அந்த அளவுக்கு ஜெர்மனியை பற்றிய ஒரு பகைப்புலனை, ஒரு பின்னணியை, நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத சில விஷயங்களை தெரிய வைக்கின்றதான ஒரு தன்மையை தந்ததாக இருக்கிறது. மூன்றாவது அத்தியாயம் அத்தியாயங்களுக்குள்ளேயே மிக பெரியதும் கனமான விஷயத்தை சொல்லுவதுமாக இருப்பது கீழைத்தேய மேலத்தேய கலாச்சார ஒப்பீடு. இந்த கீழைத்தேய மேலத்தேய என்ற சொற்களை அவர்கள் அத்தியாயத்தின் பெயர்களாக போட்டுக்கொண்டாலும் தங்களுடைய முன்னுரை என்பதில் ஆசிரியர்கள் தாங்கள் கீழைத்தேயம் என குறிப்பிட்டுக் கொண்டாலும் குறிப்பாக இலங்கையையே நோக்குகிறோம் என்பதையும், மேலைத்தேயம் என குறிப்பிட்டுக் கொண்டாலும் ஜெர்மனியை, அதிலும் குறிப்பாக மேற்கு ஜெர்மனியையே நோக்குகிறோம் என்பதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறார். எனவே இந்த மூன்றாவது அத்தியாயம் இலங்கை மேற்கு ஜெர்மன் கலாச்சார ஒப்பீடு என்பதாகவே இருக்கிறது. அந்த கலாச்சார ஒப்பீட்டில் ஜெர்மனியில் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன என்பதை அவர்கள் ஆழமாக சில இடங்களில் வலியுறுத்தி இருக்கிறார். அதை முன்னால் பேசிய பேச்சாளர்கள் விரிவாகவே பேசினார்கள். நண்பர் விவேகானந்தன் அதனை கொஞ்சம் ஆழமாகவும் பேசினார். அந்த அளவிற்கு நம்முடைய கலாச்சாரத்தினுடைய மூல பழக்க வழக்கங்கள், நாங்கள் தேவை இல்லாமல் அனுதினமும் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்ற சில வேண்டத்தகாத விரும்பத்தகாத விடயங்கள் ஆகியனவற்றை அவர்கள் கண்டிப்பதற்கு சற்றும் தயங்கவில்லை என்றே சொல்லலாம். அதை செய்வதற்கே அவர்கள் துணிச்சலோடு செய்திருக்கிறார்கள் என்று நண்பர் விவேகானந்தன் சொன்னார். எனக்கு அந்த கருத்தில் உடன்பாடு இல்லை. ஏனென்றால் அதை செய்வதற்கு இப்பொழுது நான் நினைக்கிறேன் துணிச்சல் தேவையில்லை. ஏனென்றால் ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் அவற்றை சொல்வதற்கு நிச்சயமாக துணிச்சல் வேண்டும். ஆனால் இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் அதுவும் நம்முடைய மக்களும் நம்முடைய வாழ்க்கையும் பரந்து விரிந்ததாக பல்வேறு நாடுகளை உள்ளடக்கியதாக ஆகி, அது மாத்திரமல்ல நம்முடைய சொந்த நாடான ஈழத்தில் ஏறத்தாழ ஒரு புதிய தலைமுறையும் புதிய சிந்தனைகளும் மக்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற சூழ்நிலையும் இடம் பெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் இந்த தன்மைகளை சொல்லுவதற்கு துணிச்சல் தேவையில்லை. துணிச்சல் தேவையில்லை என்பதனால் இவை சொல்லப்பட்டது பாராட்டிற்குரியது அல்ல என்று கருதக்கூடாது. அதை எத்தனை பேர் அதை சொல்லுகிறோம் என்பதுதான் முக்கியம். துணிச்சல் தேவையில்லாத ஒரு விடயத்தை கூட சொல்லுவதற்கு நம்மில் பலர் முன்வருவதில்லை என்பதுதான் நம் மக்களிடையிலே இருக்கிற வருந்தத்தக்க ஒரு விடயம். அதை சொல்லுவதற்கு துணிச்சலே தேவையில்லை என்றாலும் கூட ஏன் நமக்கு தேவையில்லாத வில்லண்டம், இந்த பாணியில சிந்திக்கிற போக்கு இன்னும் நம்முடைய மக்களிடத்திலே இருக்கிறது. அதிலும் இன்னும் கூடுதலாக இவர்கள் கண்டித்திருக்கிற பெண்ணடிமை நிலை, சாதி பிரச்சனை ஆகியதான இந்த அம்சங்கள் நான் இங்கு வந்து என்னும் ஒரு வருடம் கூட ஆகவில்லை, ஒன்பது மாதங்கள் ஜெர்மனிக்கு வந்து எனக்கு மிகவும் மன வருத்தத்திற்குரிய விடயதாக பார்க்கப்பட்டது. ஜெர்மனியில் வந்தும் கூட நம் மக்கள் மத்தியில் சாதி பாராட்டுகிற பழக்கம் இருக்கிறது என்பதுதான். அந்த அளவிற்கு ஆழமாக வேரூன்றி போன ஒரு அசைக்க முடியாத ஸ்திரமான அம்சமாக இந்த சாதி என்ற வியாதி நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது. இந்த நாட்டிற்கு வந்து இந்த நாட்டு மக்களோடு பழகி இந்த நாட்டிலே வாழ்ந்து அதுவும் சுற்றுப்புறம் சூழ்நிலை என்பனவெல்லாம் முற்றாக மாறிப்போன ஒரு நிலையிலும் கூட இந்த தேவையில்லாத வேண்டத்தகாத இந்த ஒன்றை இன்னும் தான் வலிந்து மறக்கவும் கூட முடியாமல் இருக்கிற அளவுக்கு நம்முடைய மக்கள் இருக்கிறார். எத்தனையோ நல்ல விடயங்களை இங்கு வந்து அவர்கள் மறந்து போகிறார். கேட்டால் ஜெர்மனிய வாழ்க்கை இத்தனை காலங்கள் இத்தனை வருடங்கள், ஆகவே எனக்கு இவைகள் எல்லாம் மறந்து போயிற்று என்று சொல்கிறார். ஆனால் இந்த சாதி மட்டும் மறப்பதில்லை. அது மாத்திரம் எப்படியோ மறக்காமல் அவரிடத்திலே தங்கி இருக்கிறது. அந்த அளவிற்கு இருக்கிற அந்த சாதி நிலைமையையும் சீதன பிரச்சனையையும் ஆழமாகவே தொட்டு காட்டி அவற்றினுடைய விரும்பத்தகாத விசேஷங்கள் என்ற அவற்றினுடைய குணப்போக்கை கண்டித்து ஜெர்மனிய கலாச்சாரத்தில் அவை இல்லாத தன்மையை எடுத்து காட்டி அந்த அடிப்படையை ஆசிரியர்கள் மிக நன்றாகவே செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய நாலாவது அத்தியாயமும் முடிவுரை என்பதும் ஏறத்தாழ இவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை சொல்லி காட்டுகிற பகுதிகளாக எனக்கு தென்படுகின்றன என்று நினைக்கிறேன். நோக்கம், அந்த கலாச்சாரத்துக்குள்ளும் நல்ல அம்சங்கள் இருக்கின்றன, அவற்றில் கொள்வன கொண்டு தள்வனவற்றை தள்ள வேண்டும் என்பதுதான் சுருக்கமாக சொன்னால் அவர்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை நம்மவர்கள் கடைபிடிக்க வேண்டும், நம்மவர்களும் அந்த தன்மைகளை பின்பற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் விரித்து எழுதி விரித்து எழுதியதையும் பின்னால் அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்பதனால் எதிர்பார்ப்புகளும் விளைவுகளும் என்கிற அத்தியாயத்திலும் முடிவுரையிலும் ஆழமாகவே அவற்றை சொல்லியிருக்கிறார். இந்த தன்மைகளை ஆராய்ந்து அந்த தன்மைகளோடு பரிச்சயப்பட்டு அவைகளை இந்த அளவிற்கு வெளிக்கொணர்ந்து இந்த வகையிலே அவற்றை தந்தமை இந்த நூலினுடைய மற்றொரு குறிப்பிடத்தக்க சிறப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக படிக்கிற வாசகனுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய, கடுமையாக இல்லாத, கடினமான சொற்பிரயோகங்கள் இல்லாத ஒரு எளிமையான நடையில் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. சாதாரணமாகவே இன்றைக்கு இருபதாம் நூற்றாண்டில் நம்முடைய தமிழ் எளிய தமிழாகவே வளர்ந்து வருகிறது. கூடுதலான அளவிற்கு பேச்சு வழக்கு சொற்கள் கவிதைகளில் இடம்பெறுவது போலவே நூல்களிலும் கூட மிக எளியதான ஒரு நடை கடைபிடிக்கப்படுகிறது. அந்த தன்மையை பொறுத்து அந்த அடிப்படையிலேயே இந்த நூல் எழுதப்பட்டிருப்பதனால் இது ஒரு ஆராய்ச்சி நூல், கற்றவர்கள் படித்தவர்கள் மட்டுமே இதனை வாசிக்கலாம் என்கிறதான அளவுக்கு மற்றவர்களுக்கு கண்டால் ஐயோ இதை வாசிப்பது என்பது நமக்கு பிரச்சனையான விஷயம் என்று நினைக்க தூண்டாமல் இதையும் சுவையாக சுவாரஸ்யமாக ஒரு கதையைப் போல எளிய தமிழில் எழுதி கொண்டதன் மூலம் அவர்களுடைய நூலுக்கு வெற்றி அளிப்பது மட்டுமல்ல, அவர்கள் சொல்ல வந்த கருத்து மக்கள் மத்தியில் வாசகர்கள் மத்தியில் சென்று சேரக்கூடிய விதத்திலும் சென்று சேர்ந்து பதியக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடலாம். இந்த சிறப்பம்சங்கள் கொண்டதாக இந்த நூல் அமைய, ஒரு விமர்சனம் என்பது ஒரு நூலினுடைய குறைகளையும் நிறைகளையும் சொல்லி காட்டுகின்ற ஒன்றாகவே இருக்க வேண்டும் என்ற அடிப்படை. பாக்கியநாதன் என்னுடைய நெருங்கிய நண்பராக இருக்கிறார் என்பதனால் இந்த நூலை பற்றிய பிரதான பாராட்டுக்களை மட்டுமே சொல்லிவிட்டு போவது என்ற வகையிலே அல்லாமல் இந்த நூலிலே என்னுடைய கருத்துக்களோடு முரண்பட்ட, என்னை பொறுத்தவரையில் தவறுகள் அல்லது போனால் ஓரளவிற்கு பிழைகள் என்று சொல்லக்கூடிய சில அம்சங்களையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இந்த சனத்தொகை பிரச்சனை பற்றிய நூலாசிரியர்களினுடைய கருத்து நான் நினைக்கிறேன் அநேகமாக எல்லா அத்தியாயங்களிலும், முதலாவது அத்தியாயத்தில் இல்லாவிட்டால் அது ஓரளவுக்கு இல்லை என்று சொல்லலாம், இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது என்கிற எல்லா அத்தியாயங்களிலும் இந்த சனத்தொகை பிரச்சனையை பற்றி ஆசிரியர்கள் ஆழமாகவே சொல்லியிருக்கிறார்கள். அது அந்த அளவுக்கு மூன்று அத்தியாயங்களிலும் விரவி இருக்கிற அளவுக்கு அவர்களுக்கு அதை பற்றிய கருத்து ஆழமாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அதாவது ஜெர்மனிய மக்கள் மத்தியில் பாலியல் பற்றிய அறிவும் சனத்தொகை கட்டுப்பாடு பற்றிய அறிவும் சிறுவயது முதல் கொண்டே சொல்லிக் கொடுக்கப்படுவதனால் அவர்களில் பயிற்சி பெற்று சனத்தொகை அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கட்டுப்பாட்டுக்குள் அமைத்துக் கொள்கிறார்கள் என்பதும், நம் மக்கள் மத்தியில் சனத்தொகை கட்டுப்பாடு அல்லது குடும்ப கட்டுப்பாடு பற்றிய அறிவு அநேகமாக இல்லாத காரணத்தினாலும் அவைகள் அந்த கட்டுப்பாட்டு முறைகளை கடைபிடிப்பதற்குரியதான தன்மை வாழ்க்கை முறை இல்லாத காரணத்தினால் நம் மக்கள் சனத்தொகையை பெருக்கிக் கொள்கிறார்கள். மேலும் அவர்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள், தேவைகள் இந்த அமைப்புக்கு அவர்களை தூண்டுகின்றன என்ற வகையிலும், இவை எல்லாவற்றையும் விட முக்கியமாக இந்த சனத்தொகை பெருக்கம் நம்முடைய பொருளாதார சமுதாய வளர்ச்சிக்கு ஒரு குந்தகமான காரணியாக அமைகிறது என்பதையும் அவர்கள் ஆழமாக சொல்லியிருக்கிறார். என்னை பொறுத்தவரையில், நான் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளை பொறுத்தவரை மல்தூசியன் தியரி அல்லது மல்தூசியனுடைய கோட்பாடு என்று சொல்லப்படுகிற இந்த சனத்தொகை பெருக்கம் மார்க்சிற்கு முன்னால் உடைந்து போய்விட்டது என்று நான் நினைக்கிறேன். சனத்தொகை பெருக்கம் ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு தடை என்கிற ஒரு கருத்து சீனா பொருளாதாரத்தில் வளர்ச்சி பெற்றதன் பின்னால் உடைத்தெறியப்பட்டிருக்கிறது. அதை பொதுவாக பொருளியல் வல்லுநர்கள் சொல்லிக் கொள்வார்கள். மல்தூசியன் கோட்பாட்டை உடைத்தெறிந்த பெருமை சீனாவுக்கு உண்டு. உலகத்தினுடைய மிகப்பெரிய சனத்தொகையை கொண்ட அந்த நாடு பொருளாதாரத்தில் வளர்ச்சி பெற்றிருக்கிறது மாவோ சேதுங் காலத்தில். அங்கு சனத்தொகை ஒரு பிரச்சனையாக இருந்ததே இல்லை. அந்த சனத்தொகையை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம் என்பது அந்த அடிப்படையை கொண்டே அது தீர்மானிக்கப்படுகிறது. ஏனென்றால் சனத்தொகை கட்டுப்பாடை பற்றி சொல்கிற பொழுது, சனத்தொகை பெருக்கத்தினுடைய பிரச்சனைகளை சொல்கிற பொழுது, ஒரு குழந்தை பிறக்கிற பொழுது அங்கே ஒரு வயிறு புதிதாக பிறந்து விடுகிறது என்று சனத்தொகையை கட்டுப்படுத்த வேண்டிய கருத்தை கொண்டவர்கள் சொல்வார். ஆனால் மார்க்சிய கோட்பாட்டின்படி ஒரு வயிறு புதிதாக பிறக்கிற பொழுதே அந்த ஒரு வயிற்றுக்கு ரெண்டு கைகளும் புதிதாக பிறக்கின்றன என்று சொல்லுவார். ஆக இந்த அடிப்படையை பொறுத்து அந்த தன்மையை கொண்டு கவனிக்கின்ற பொழுது இந்த சனத்தொகை கட்டுப்பாடை பற்றி இவ்வளவு ஆழமாக அல்லது போனால் இவ்வளவு அழுத்தமாக சொல்லி இருக்க தேவையில்லை. அதுவும் அந்த சனத்தொகை கட்டுப்பாடு நம்முடைய பிரச்சனைகளை கூடுதலாக ஆக்குகிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அந்த வகையில் இந்த கருத்தை சொல்லிக் கொள்வதன் மூலம் நாம் இன்னும் பழமையான ஒரு தன்மைக்கு திரும்பி போகிறோமோ அல்லது என்றோ இறந்துவிட்ட ஒரு கருத்தை திரும்பவும் வாழ வைக்க முற்படுகிறோமோ என்கிற எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது. அந்த அளவிற்கு இவர்கள் திரும்ப திரும்ப அழுத்தி இதனை சொல்லி இருக்கிறார்கள் என்பதனால் இந்த தன்மையை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கட்டையாக இருக்காது என்பது மட்டுமல்ல, மாறாக வளர்ச்சிக்குரிய ஒரு அம்சமாகவும் இருக்கும் என்பது இன்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதனால் இந்த நூலாசிரியர்கள் இந்த நூலில் சொல்லிக்கொண்ட இந்த கருத்து ஜெர்மனிய கலாச்சாரத்தில் தள்ளுவன தள்ளி கொள்வன கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொண்டால் சிந்திக்க தூண்டிய ஜெர்மனிய கலாச்சாரத்தில் தள்ளுவன என்ற கருத்தாகவே எனக்கு படுகிறது என்று நான் நினைக்கிறேன். இதே போல நண்பர் விவேகானந்தன் இந்த கருத்தை சாதாரணமாக சொல்லியிருந்தார். அதை நான் கொஞ்சம் விரித்து சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இந்த சாதி பிரச்சனை பற்றிய ஒரு வகையான தீர்வு ஒன்றை நூலாசிரியர்கள் இந்த நூலிலே கொடுக்க முற்பட்டிருக்கிறார். அந்த சாதி பேதம் நீங்குதல் என்பது பற்றியதான ஒரு அடிப்படையை அவர்கள் சொல்ல முற்பட்டிருக்கிறார். அதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது சீர்திருத்தம் என்ற அடிப்படை, அதாவது கலப்பு மணங்கள் முதலானதான தன்மையிலே காணப்படுகிற சீர்திருத்தம் என்ற அடிப்படை. இது சாதி பிரச்சனைக்கு மட்டும் அல்லாமல் சீதன பிரச்சனைக்கும் கூட அவர்களினால் எடுத்தாளப்பட்டிருக்கிறது. உண்மையில் இந்த கலப்பு மணங்களினால் சாதி பிரச்சனை தீர்க்கப்பட போவதில்லை, தீர்வதும் இல்லை. சீதன பிரச்சனையும் கூட இந்த தன்மைகளினால் ஏற்பட போவதில்லை. காதல் திருமணங்கள், சீதனம் வாங்காத திருமணங்கள் என்பன குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில் சீதன பிரச்சனையை தீர்க்குமே தவிர சமுதாயத்தினுடைய சீதன பிரச்சனையை தீர்ப்பதில்லை. அதே போலத்தான் சாதி பிரச்சனை கலப்பு திருமணங்கள் என்று சொல்கிற பொழுது கலப்பு திருமணங்களில் அந்த குறிப்பிட்ட ரெண்டு பேருக்கிடையில் சாதி பிரச்சனை தீருமே தவிர சமுதாயத்தில் அந்த சாதி பிரச்சனை தீர்ந்து போவதில்லை. இவை அத்தனையும் சீர்திருத்தம் பேசுகிற பொழுது சீர்திருத்தவாதிகளினால் முன்வைக்கப்படுகிற கருத்துக்கள். சீர்திருத்தம் என்பது ஒரு சமுதாயத்தினுடைய அமைப்பை அப்படியே வைத்துக் கொண்டு அந்த அமைப்புக்குள்ளே மாற்றங்களை கொண்டு வர முற்படுவது. மிக முக்கியமாக இங்கு நோக்க வேண்டியது என்னவென்றால், அந்த குறைபாடுகள் அந்த சமுதாயத்தில் இருப்பதற்கே பிரதான காரணம் அந்த சமுதாயத்தினுடைய அமைப்பு அப்படி இருக்கிறது என்பதுதான். ஆகவே அமைப்பில் மாற்றம் வரும் வரைக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கடைசி வரையிலும் இல்லை. எனவே இந்த தன்மைகளை ஒட்டி பார்க்கிற பொழுது நம்முடைய ஈழத்து சமுதாயம் தன்னுடைய அமைப்பிலிருந்து மாறுபட்டு ஒரு புதிய சமுதாயமாக அமைகிற பொழுது, இன்னும் சரியாக தெளிவாக சொல்ல போனால் ஒரு சோசலிச சமுதாயமாக அமைகிற பொழுது தான் அதனுடைய இந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கப்படுகிற நிலை வரும். அதுவரையிலும் அங்கொன்று இங்கொன்றாக நடக்கிற கலப்பு திருமணங்களும் அங்கொன்று இங்கொன்றாக நடக்கிற சீதனங்கள் வாங்காத திருமணங்களும் அவர்களுக்கு மட்டும் பிரச்சனையை தீர்க்குமே தவிர இந்த சமுதாயத்தில் புரையோடி போய் கிடக்கிற இந்த பிரச்சனையை தீர்க்கப் போவதில்லை. ஆகவே அமைப்பை அப்படியே வைத்துக் கொண்டு செய்ய முற்படுகிற சீர்திருத்தங்களினால் பயனில்லை என்பது, அமைப்பு என்றைக்கு முழுசாக மாறுகிறதோ அந்த அமைப்பிலிருந்து புதிய அமைப்பாக ஒரு சமுதாயம் வருகிற பொழுது அந்த சமுதாயத்தில் இந்த பிரச்சனைகள் தலைதூக்க மாட்டார். இந்த அடிப்படையைத்தான் நான் இன்றைய நம்முடைய இளைய தலைமுறையிடத்திலே நம்முடைய ஈழத்தை பொறுத்தவரையில் நடக்கின்ற வாழ்க்கை நிலை போராட்டத்தில் பார்க்கிறேன். இந்த அமைப்பு மாறுபடும் வரைக்கும், இந்த அமைப்பினுடைய மாற்றம் வரும் வரைக்கும் அதற்குள் இருக்கிற பிரச்சனைகள் முற்றுமுழுதாக முடிய போவதில்லை என்பதற்குரியதான ஒரு அடிப்படையை தான் இது காட்டுகிறது. உதாரணத்திற்கு சாதி அமைப்பிலே பல்வேறு பெயர்களில் சாதிகள் குறிப்பிடப்படுகின்றன. தற்காலிகமாக அமைப்பு மாறாமல் அந்த சாதி பிரச்சனை தீர்க்கப்படுகிறது அல்லது போனால் அதை கலப்பு திருமணங்களில் மாற்றிக்கொண்டோம் என்று வைத்துக் கொண்டால் இங்கு சமுதாயத்தினுடைய அமைப்பினால் புரையோடி போயிருக்கிற அந்த உயர்வு தாழ்வு பார்க்கிற உணர்வு வேறு வகைகளில் தலையெடுக்கும். சரி, இப்பொழுது இருக்கிற பெயர்களில் குறிப்பிட்ட சாதிகள் எல்லாம் இல்லாமல் போனால் அதற்கு பின்னால் இனி ஒரு விஞ்ஞான யுகம், வளர்ந்த யுகம், உயர்வு தாழ்வு நாளைக்கு ரத்தத்திலும் நாலு வகை உண்டுதானே. ஆகவே அந்த நாலு வகை என்ற அடிப்படையில் ஏ சாதி, பி சாதி, ஏ பி சாதி, ஓ சாதி என்று நாலு சாதி புதிதாக வரும். அவை இருக்கிறதை மாற்றி இன்னொன்றுக்கு அது கொண்டு வருமே தவிர பிரச்சனையை தீர்க்கப் போவதில்லை. இந்த தன்மையை தான், இந்த அடிப்படையில் தான் முழுமையான சமுதாய மாற்றத்தின் ஊடேதான் இந்த தன்மைகளை நிகழ்த்த முடியும் அல்லது போனால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்று நான் கருதுகிறேன், நிச்சயமாக நம்புகிறேன். அந்த தன்மையை ஒட்டி இந்த நூலாசிரியர்கள் இந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிற இந்த கருத்துதலை நான் தவறு என்றே அல்லது ஏற்க முடியாத ஒன்று என்றே கொள்ள வேண்டியவனாக இருக்கிறேன். இன்னும் சொன்னால் அதை வேண்டுமானால் திருத்திக் கொள்ளலாம். நோக்கம் இருக்கிறது என்ற வகையில் பாராட்டத்தக்கது. அந்த நோக்கத்திற்குரிய சரியான வழிமுறையாக அதை திருத்திக் கொண்டால் அதை மிகச் சிறப்பாக வரவேற்கத்தக்கதாக இருக்கும். இதே போன்று இந்த நூலில் இவர்கள் சொல்லியிருக்கிற கருத்தில் குறிப்பிடக்கூடியதான சில அம்சங்களை தொட்டு காட்டியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். அதே போல எனக்கு பின்னால் என்னோடு சேர்ந்து அல்லது என்னை விட வேகமாக கடிகாரமும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதனால் நான் சுருக்கமாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இந்த சட்டத்திற்கு மதிப்பளிக்கிற போக்கு என்ற ஒரு தன்மையை ஜெர்மன் கலாச்சாரத்தில் கண்டு அது நம்முடைய நாட்டில் இல்லாதிருப்பதை பற்றி நூலாசிரியர்கள் தங்களுடைய நூலிலே சொல்லியிருக்கிறார். அந்த ஜெர்மனிய மக்கள் சட்டத்திற்கு மிகவும் மதிப்பளிக்கிறார்கள். மிகவும் கூடுதலான அளவிற்கு அவர்கள் ஒழுங்காக நடந்து கொள்கிறார்கள். நம்முடைய நாட்டில் கொலை கொள்ளைகள் களவுகள் நிறைய இருக்கின்றன. ஆனால் இங்கு கொலை கொள்ளை களவுகள் என்பனவற்றை காண முடிவதில்லை என்ற கருத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இங்கு வங்கிகள் முதலானவற்றில் கம்ப்யூட்டர்கள் முதலானவை பயன்படுத்தப்படுவதனால் களவுகள் செய்வது குறைவாகவும் இருக்கிறது என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்னை பொறுத்தவரையில் மிக அண்மை காலத்தில் நான் வாசித்த ஒரு ஆங்கில கட்டுரையில் கம்ப்யூட்டர் முறைகளினால் வங்கிகள் இயங்குவதனாலேயே களவு செய்வது சுலபமாக இருக்கிறது என்ற கருத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கம்ப்யூட்டர் ஒரு எந்திர சாதனம். அந்த எந்திர சாதனத்திற்கு தகவல்களை கொடுத்தால், இன்ஃபர்மேஷன் ஃபீட் பண்ணினால் அது அதன்படி இயங்கும். அதே போல அந்த கம்ப்யூட்டருக்கு மெமரி சிஸ்டம் இருக்கிறது. அதே போல மெமரியை அழிப்பதற்குரிய சிஸ்டமும் இருக்கிறது. அந்த கட்டுரையில் அதைத்தான் உதாரணமாக சொல்லியிருந்தார்கள். கம்ப்யூட்டரை கொண்டு அது நியூயார்க்கில் நடைபெற்ற இருபத்தி ரெண்டு லட்சம் மில்லியன் களவு கம்ப்யூட்டர் கூடாகவே செய்யப்பட்டது. அதாவது ஒருவருடைய கணக்கில் இருக்கிற பணத்தை இன்னொருவருடைய கணக்குக்கு மாற்றி என்று கம்ப்யூட்டருக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை ஃபீட் பண்ணினால் அது அவருடையது இவருடையதுக்கு சேருமா என்றெல்லாம் ஆராயாது மாற்றியே தீரும். மாற்றிவிட்டால் அவர் அந்த காசை சுருட்டி கொண்டு போய் சேர்ந்தார். இப்படித்தான் இருபத்தி ரெண்டு மில்லியன் டாலர் காசு இப்படி களவாடப்பட்டது. அது திரும்ப என்னொரு வசதி இங்கு இருக்கிறது. அந்த கம்ப்யூட்டரை மறந்துவிடு என்கிற பட்டனை அமர்த்தி விட்டால் இதை செய்தவர் யார் என்கிற மெமரியை கூட கம்ப்யூட்டர் மறந்துவிடும். ஆகவே கண்டுபிடிப்பது என்பது முடியாத காரியமாகும். இந்த தன்மைகள் இங்கு இருக்கிற பிரச்சனைகள் தவிர இந்த சட்டத்திற்கு மதிப்பளிப்பது என்பதை பொறுத்தவரையில் என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. ஜெர்மானிய மக்களை ஒரு தெய்வம் போல மிக ஒழுங்கான மக்களை போல இந்த நூலாசிரியர்கள் குறிப்பிட்டிருப்பதை, நம்முடைய நாட்டில் சட்டத்திற்கு மதிப்பு கிடையாது. அதற்கு காரணம் என்னவென்று நமக்கு தெரியும். அது நாம் ஆக்கிய சட்டம் அல்ல, யாரோ ஆக்கி நமக்கு திணித்த சட்டம். அந்த சட்டத்தை எதிர்ப்பது என்பதுதான் சுதந்திரம் உள்ள மனிதன் செய்ய வேண்டிய கடமை. ஆகவே அந்த அடிப்படையில் அவன் அதனை செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் ஜெர்மனிய மக்களுக்கு அப்படி பிரச்சனை இல்லை. தவிர இங்கேயும் கூட கொலை களவுகள் என்பன இருக்கின்றன, இல்லாமல் போவதில்லை. மிக குறுகிய காலத்திற்கு முன்னாலும் எஸ்லிங்கன் பேங்க்ல கொள்ளை நடந்திருக்கிறது என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த அடிப்படைகளை பார்க்கிற பொழுது இந்த எனும் நான் இந்த கருத்தை கூடுதலாக சொல்வதற்கு பேராசிரியர் மேன்ஃபிரட் குயின்லைனும் ஒரு காரணம், ஜெர்மானிய மக்களை தலையிலே தூக்கி வைக்காதீர்கள். இந்த நூலுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷன் என்ற ஒரு பெயரை கொடுத்திருக்கிறீர்கள். உண்மையிலே ஜெர்மானிய கலாச்சாரம் சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். அது சிந்திக்க வேண்டிய விஷயம். ஆகவே எங்களை அப்படி பார்க்காதீர்கள் என்று அவர் சொன்னார். அந்த அம்சத்தை அல்லது அந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். அவர்கள் மனிதர்கள் உண்மை. அதே வேளையிலே மனிதன் எல்லாரும் பலவீனமானவன் என்ற வகையில் அவர்களும் பலவீனமானவர்கள். ஆகவே அந்த பலவீனம் எங்களிடத்திலும் இருக்கிறது, அவர்களிடத்திலும் இருக்கிறது. இதிலே அவர்களிடத்தில் இருக்கிற பலவீனங்களை மறந்துவிட்டு பலத்தை மட்டுமே பார்த்து அவர்கள் எங்களை விட மிக மேலானவர்கள் என்று தூக்கி வைக்கிறதான தன்மை தவறுதலாகத்தான் எனக்கு படுகிறது. அந்த தவறுதல் என்பது ஒருவேளை அவர்களை பார்த்து அவருடைய வாழ்க்கையில் கண்ட நல்ல அம்சங்களை கண்டு இவைகள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லையே என்று நொந்து போய், ஆகவே இந்த நல்ல அம்சங்களை கொண்ட இந்த வாழ்க்கை, இந்த மக்கள் நிச்சயமாக எங்களை விட மிக மேலானவர்களாகத்தான் இருக்க முடியும் என்ற ஒரு அனுபவ தீர்ப்பின் விளைவாக வந்திருக்க கூடும். ஆனால் அந்த தீர்ப்பு தவறானதா? ஏனென்றால் அந்த வகையில் நான் முன்னாலே சொன்னதைப் போல நம்முடைய வாழ்க்கை நிலைமை வேறு, அவர்களுடைய வாழ்க்கை நிலைமை வேறு. நாம் எப்படி இருக்கிறோம் என்பதற்கு காரணங்கள் உண்டு, அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதற்கு காரணங்கள் உண்டு. இவை எல்லாவற்றையும் விட நமக்கும் அவர்களுக்கும் இடையில் பொதுவான மனிதன் என்கிற அம்சமும் பொதுவான மனிதனுடைய பலம் பலவீனம் என்கிற இரண்டு அம்சமும் அவர்களைப் போலவே எங்களுக்கும் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் இறுதியாக இந்த கலாச்சாரத்தினுடைய ஆக்க காரணிகள் என்ன என்று சொல்லிக் கொண்டு வந்து அந்த கலாச்சாரத்தினுடைய அம்சங்களை ஒப்பிட்டுக் கொண்ட நூலாசிரியர்கள், நான் நினைக்கிறேன் இன்று நம்முடைய சமுதாயத்தில் அமைந்திருக்கிற போராட்டம், அந்த போராட்டத்தினால் பாதிக்கப்பட்டு போன நம்முடைய மக்களின் வாழ்க்கை முறை, அந்த வாழ்க்கை முறையின் விளைவாக இன்றைக்கு அவர்கள் எத்தனை கலாச்சாரங்களை தூக்கி எறிய தொடங்கி இருக்கிறார்கள் என்கிற அம்சத்தை இங்கு குறிப்பிடாமல் விட்டது மிகப்பெரிய தவறு என்று நான் கருதுகிறேன். இந்த கலாச்சாரம் எத்தனையோ ஆக்க காரணிகளினால் மாற்றத்திற்குள்ளாகிறது, பாதிக்கப்படுகிறது என்று சொன்னால், ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு வருடத்திற்கு முந்தைய ஈழத்திற்கும் இப்போதைய ஈழத்திற்கும் இடையிலே வேறுபாடு உண்டு, கலாச்சார அம்சங்களிலும் கூட. ஏனென்றால் இப்போதைய ஈழம் உட்பட்டிருக்கிற ஒரு நிலைமையும் அந்த ஈழத்திலே நடந்து கொண்டிருக்கிற போராட்டமும் அந்த போராட்டத்தின் விளைவாக மக்கள் மத்தியில் பல்வேறு வகைகளில் செறியப்பட்டிருக்கிற புதிய கருத்துக்களும் அந்த போராட்டத்தினுடைய தாக்கத்தினாலும் இந்த புதிய கருத்துக்களினுடைய உத்வேகத்தினாலும் பல கலாச்சார அம்சங்களில் மாறுதல்களை கொண்டு வருகின்றன. அந்த மாற்றங்கள் இன்றைக்கு நம்முடைய கலாச்சாரம் உக்கி மடிந்து போனதான ஒன்று என்கிறதான அடிப்படையை சொல்லிக் கொள்கிறதான நிலைக்கு நம்மை கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே அந்த தன்மைகளினுடைய மாறுதல்களை பற்றி சற்றாவது கோடி காட்ட ஒரு சிறிதாவது சொல்லியிருக்க வேண்டியது அத்தியாவசியம் என்றே நான் கருதுகிறேன். அந்த அத்தியாவசியத்தையும் இந்த நூல் கொண்டிருக்காததும் இதனுடைய ஒரு குறைபாடு என்று சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். ஆக ஒரு பக்கம் நிறைவுகளையும் ஒரு பக்கம் குறைகளையும் இந்த நூல் கொண்டிருக்கிறது. நூலாசிரியர்களினுடைய முதல் அனுபவம் இது என்ற வகையில் இந்த குறைகள் என்பன அவர்களுடைய பார்வையில் பட்டிருப்பதற்கு நியாயமில்லை என்று நாம் அமைதி கொண்டு அதன் விளைவாக இந்த நூலினுடைய மறுபிரதியிலோ மறுபதிப்பிலோ அல்லது போனால் திரும்ப எழுதுகிற நூல்களிலோ இந்த அடிப்படை தவறுகளை செய்யாமல் முழுமையான ஒரு நூலை அவர்கள் வெளிக்கொணர்வார்கள், வெளிக்கொணர வேண்டும் என்று கேட்டு அவர்களை என்ன குறைகள் இருந்தாலும் இங்கு வாழ்ந்து வளர்ந்து இந்த சமுதாயத்தில் மூளை நசிந்து போகிறதான தன்மை இல்லாமல் அதிலிருந்து வெளியே வந்து இப்படி ஒரு நூலை படைத்தமைக்காக மறுபடியும் பாராட்டி என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம்.